உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப டேஸ்டான இன்ஸ்டன்ட் murukku. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய murukku. ஸோ இதால் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கலாம். நாம் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் ஓமம் அதையும் எடுத்து போட்டுருங்க. அதுக்கு பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ அடுத்தது நாம் சேர்க்க போகிறது ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட். நல்ல கொதிக்கிற எண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இது போல் ஒரு கரண்டி எண்ணெய், நல்லா காய்ச்சின எண்ணெயை நல்லா ஒரு கரண்டியால் எடுத்து இது போல் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியை இதில் விட போகிறோம். இந்த எண்ணெயை விட்ட பிறகு நாம் இதை அப்படியே கலந்து கொடுத்துடலாம். இந்த காய்ச்சின எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அதற்கு பிறகு இந்த கலவையை அப்படியே கலந்து கொடுத்துருவோம். எண்ணெயை வந்து இந்த தண்ணி கலந்து அப்படியே கொடுக்கணும்ல, அதுக்கு முன்னாடி தேவையான அளவு காரப்பொடி போட்டுக்கலாங்க. எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்ல இந்த சூடாக எண்ணெய் இருக்கிறதால கரண்டியை யூஸ் பண்ணியே கலந்துக்கோங்க. இந்த கடைகளில் வாங்கிறத விட நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வீட்டில் செய்யும்பொழுது நமக்கு தேவையான அளவுக்கு INGREDIENTS ப்ளஸ் குவாலிட்டி எந்த நம்ம யூஸ் பண்ணுறோங்கிற ஒரு சூஸியாக நம்ம வேணுங்கிற நமக்கு சூட்டபிளாக இருக்கக்கூடிய ஆயிலை எடுத்துக்கலாம். நல்ல மாவு அதுதான் கலக்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம குவாலிட்டி என்ஷூர் பண்ணிக்க முடியும். அதனால் அவசியம் நம்ம வீட்டில் செய்கிற எந்த ஸ்நாக்ஸுமே நம்ம உடம்புக்கு கொஞ்சம் அடிஷ்னலான பெனிஃபிட்ஸ் இருக்கத்தான் செய்யுங்க. இப்போ தண்ணியை வந்துட்டு ஒரே சமயத்தில் விடக்கூடாது, அதற்கு தேவையான அளவு விட்டு விட்டு கலந்தால் போதும். இந்த எண்ணெய் சூடாக இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் ஆறுற வரைக்குமே கூட நீங்கள் கரண்டியாலேயே கலந்துக்கலாம்.
அடுத்தது இது போல் கலக்க ஆரம்பிச்சாச்சு. நாம் இதை கலந்து தேவையான அளவு தண்ணியை விட்டு இது போல் கலந்து நாம் ஒரு நெகிழ்த்தியான ஃபார்முக்கு கொண்டு வந்துட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயாச்சு. இதை தான் நாம் அந்த முறுக்கு அச்சில் போட்டு எண்ணெயில், காஞ்ச எண்ணெயில் நாம் போட்டு எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்படி போட்டுட்டு இதை இந்த இதில் போட்டு இப்போ பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது பிழிஞ்சு எடுத்துருக்கு, பிழிஞ்சிருக்கு. ஸோ இதை அடுப்பில் வந்துட்டு ஒரு மீடியம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். ரொம்ப லோவாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப ஹையாகவும் இருக்க வேண்டாம். ஸோ ஒவ்வொரு முறுக்காக இது போல் போட்டு நம்ம எடுத்துடலாம். ஸோ இதில் வந்து நம்ம சாய்ஸ் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் என்ன, ஆயில், மாவு எல்லாமே INGREDIENTS அத்தனையும் நமக்கு வேணுங்கிற குவாலிட்டியில் நம்ம சூஸ் பண்ணிக்க முடியுது. ஸோ வெளியில் வாங்கக்கூடிய எந்த ஸ்நாக்ஸையும் விட நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்றது நமக்கு பல விதத்துலேயும் பெனிஃபிஷியலாக இருக்குது. ஸோ இதை நாம் ஒவ்வொரு இதுவாக that is நல்லா வெந்து ஆன உடனே நம்ம இதை வந்து எடுக்கலாம். முறுக்கு நல்லா வெந்து வரத்துக்குள்ளே இந்த மாவை நாம் இந்த அச்சில் போடுறதுக்கு ஒவ்வொரு இதுவாக நாம் that is உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ நல்ல முறுக்கு ஒரு கரகரப்பான ஒரு இதுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த எண்ணெயோட ஓசை அடங்கிறது தான் இது நல்ல வெந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுக்கான பதம். நல்லா இப்போ இந்த முறுக்கானது ஒரு வெந்து கொடுத்து நல்ல கிறிஸ்பியாக மாறியாச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்து அப்படியே பிளேட்டில் வச்சிட வேண்டியது தான். எண்ணெயை நல்லா வடிய விட்டுட்டு இது போல் பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்த முறுக்கை இது போல் உருட்டி வச்சிருக்கிறதுலேருந்து எடுத்து இப்போ பிழிஞ்சிடலாங்க. பாருங்கள், பிழிஞ்சதும் இந்த முறுக்கை நல்லா இது போல் எண்ணெயில் பிழிஞ்சதும் எப்படி அந்த வேகிறதுக்காக ஆயில் வந்து பபிள்ஸோடு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்துட்டு நாம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். ரொம்ப ஹை அல்லது ரொம்ப லோ கிடையாது. பட் அது வேகிற வரைக்கும் இது போல் இருக்கும். அந்த மாவு நல்லா வெந்து கொடுத்ததுன்னு தான் இந்த எண்ணெயோட ஓசையுமே அடங்கி இருக்கும். இப்போ ஈவன் நம்ம அந்த பிழியறோம்ல முறுக்கு அச்சு, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த உள் பக்கம் வெளியில் எல்லாத்துலேயுமே இந்த கீழ் அந்த பேஸ் போர்ஷன் அதுக்குள்ளே இருக்கிற குழல் எல்லாத்துலேயும் எண்ணெயை தடவிட்டு இந்த மாவு உருண்டையை போட்டு நாம் முறுக்கு பிழியணுங்க. எப்போவுமே எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். பட் ஆஸ் அ பிகினராக உள்ளே வரவங்களுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு குறிப்பாகவும் ஒரு உபயோகமானதாகவும் அவசியமாக இருக்கும். இந்த எண்ணோட ஓசை வந்துட்டு இந்த ஆயிலோட ஓசை அப்படியே மெதுவாக குறைய ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு ஃபியூ மினிட்ஸில் இது நல்லாவே டோட்டலாகவே அடங்கிட்டு நல்லா இந்த முறுக்கானது வெந்து கிறிஸ்பியாக மாறிடுங்க. இப்போ நாம் இதை வெளியில் எடுத்துடலாம்.
நல்ல ஒரு கரகரப்பாகவும் இதாகவும் that is முருகலாகவும் ஆயாச்சு. எண்ணெய் ஓசையும் அடங்கியாச்சு. அதனால் இது வந்து கரெக்டான பதங்க. அதனால் எடுத்து வச்சாச்சு. இப்போல் அடுத்த முறுக்கை நான் இதில் போட்டிருக்கேன். இந்த முறுக்கு நல்லா வெந்து எண்ணெய் ஓசை அடங்கிறதுக்குள்ளே இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னன்னாக்கா, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு திட்டமிடுதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல் அப்படிங்கிறத நாம் என்ன வேலை முடிக்கணும், எத்தனை மணி நேரங்கள் தேவை அப்படிங்கிறத வச்சு முடிப்பாங்க. இன்றைக்கி நான் உங்கள் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது மிக புதுமையான ஒரு விஷயம், பேக் பிளானிங் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த பேக் பிளானிங் என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஃப்ளைட் வந்து ஒம்பது மணிக்கு அப்படின்னா இப்போ நாம் ஃபஸ்ட்டு குறிக்க வேண்டியது அங்கே ரீச் பண்ண வேண்டிய ஒரு டயத்தை, அதாவது ஃப்ளைட்டோட டிபார்ச்சர் டயத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும், ஒன்பது மணி. இது நான் ஃப்ளைட்டுன்னு சொல்கிறது it's an example. இப்போ நம்ம ஆஃபீஸ் போகிற டைமாகவும் இந்த ஒம்பது மணி இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த போய் சேர்ற அந்த கடைசி டைம் தான் ஸ்டார்டிங் டைம் இந்த பேக் பிளானிங்கில். அங்கே ஒன்பது மணிக்கு ஒரு இடத்துல இருக்கணும்னா அது ஆஃபீஸ் கோயர்ஸ் லேடிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க காலையிலேருந்து வீட்டு வேலையும் செய்யணும், எல்லா குழந்தைங்களும் பசங்களையும் அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பி விடணும், ரெடி ஆக்கணும், சமைக்கணும், டிஃபன் பண்ணணும், எல்லா வேலையும் இருக்குது, தங்க தாங்க ரெடி ஆகணும். ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு வேலையை செய்யறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு திட்டமிடுதல் அப்படிங்கிறது அவசியம். அதில் இன்றைக்கி பேக் பிளானிங், அதாவது சேர்ற டயத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. ஒன்பது மணிக்கு நாம் வீட்டை விட்டு கிளம்பி இருக்கணும் அப்படின்னா ஒன்பது மணிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி உள்ள வேலைகள் ஒவ்வொன்றையும் அப்படியே ஜிஸ்ட் அவுட் பண்ணுங்கள், ஒரு பேப்பரில் நோட் பண்ணுங்கள். அதற்கு தேவையானது இப்போ பசங்களை எழுப்பி அவங்களுக்கு தேவையானதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு அரை மணி நேரம், சமைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், கேரியர் பேக்கிங், தாங்க ரெடி ஆகுது. ஸோ அது போல் ஒரு நாலு அஞ்சு மேட்டர்ஸ் இருந்ததுன்னா ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ டைம் தேவை. ஸோ இதை கால்குலேட் பண்ணிகிட்டே வரும்பொழுது ஒரு ரெண்டரை மணி நேரம் தேவை அப்படின்னா ஆறரை மணிக்கு அவங்க வேலையை தொடங்கியிருக்கணும். அப்போ ஒரு மணி நேரம் முன்னாடி எழுந்து மற்ற வேலைகள். ஸோ அஞ்சரை மணிக்கு எழுந்தால் சரியாக இருக்கும். இந்த கால்குலேஷன் பேக் பிளானிங்கிறது நிறைய டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பெரிய பெரிய வேலைகளை முடிக்கும்போது இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நீங்களுமே அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறை வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃப்ளைட் டிபார்ச்சருக்கோ இல்லை ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கோ, திருமணம், ஆஃபீஸ் எதுனாலுமே இந்த மெத்தடை அப்ளை பண்ணி பாருங்கள். சைஸபிள் டிஃப்ரென்ஸ் நம்மளுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ்லேயும் நம்மளுடைய way of going, way of preparation எல்லாத்துலேயுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இதில் எப்போவுமே இந்த டிராஃபிக் இருக்குல்ல, ரோட்டில் போகும்போது டிராஃபிக்குங்கிறதுக்கு அலவன்ஸ் டைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் சேர்த்துக்கணும். ஸோ இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பேக் பிளானிங்கிறது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத உங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நீங்கள் அவசியம் ரியலைஸ் பண்ணலாம்.
ஓசை கரெக்டாக அப்படியே கம்மி ஆகுது. ஸோ முறுக்கு நல்லா வேக ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு ஃபியூ மினிட்ஸில் இதுவும் வெந்து கொடுத்துருங்க. இது போல் நல்ல ஓசை அடங்கியாச்சு. அதனால் இப்போ இதை எடுத்துடலாம். முறுக்கு நாம் எண்ணெயில் அப்படியே அந்த அச்சில் பிழிஞ்சதும் எப்படி வருது பாருங்கள். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் அது எப்படி வெந்ததும் அது கிளியராக எண்ணெயெல்லாம் செட்டில் ஆகி இது எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்ல ஓரளவுக்கு, ஓரளவு இல்லை, நல்லாவே வெந்தாச்சு. அதனால் எண்ணெய் ஓசையெல்லாம் செட்டில் ஆயாச்சுங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா?
பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இது போல் கர கரன்னு ரொம்ப கிறிஸ்பியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியான முறுக்கு இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸ்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க. பசங்க மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள அத்தனை பேருமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை முன்னிறுத்தி செய்யக்கூடிய பல நல்ல ரெசிபீஸோட மேலே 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 நாங்கள் உங்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம். We will meet you often.